பலஸ்தீன் மீட்பு போர் 329வது நாளை எட்டியிருக்கிறது. அதில் தினசரி நிகழ்வுகள் அப்டேட்ஸ் நம்மளுடைய வைகரை விஷனில் இடம்பெற்றிருக்கிறது. அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆதரவு தாருங்கள். இதிலும் நாம் பல முக்கியமான தகவல்களை இடம்பெறச் செய்து கொண்டு இருக்கிறோம். அவற்றிலெல்லாம் நேற்று நாம் சொன்னது ஒரு ட்ரூஸ், 8 மணி நேரம் போலியோ ட்ரூஸ் என்று சொன்னார்கள். போலியோ வேக்சினேஷன் என்று சொல்லிய போலியோ தடுப்பூசியை போடுவதற்கு டெய்லி 8 மணி நேரம் வைத்து ஒரு வாரம் போர் நிறுத்தமாம். இது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொன்னவுடன் இஸ்ரேல் கேட்டுக்கொண்டதாம். குழந்தைகளை கொலை செய்வது தங்களுடைய தார்மீக கடமை என்றும், மருத்துவமனையே முதலில் அளிப்பதும், மருத்துவமனையில் இருக்கின்ற மருத்துவர்களிலிருந்து செவிலியர்கள் வரை அத்தனை பேரையும் கொலை செய்வதும், கற்பழிப்பதும், அழைத்துச் செல்வதும், ஆம்புலன்ஸை குண்டு போட்டு அழிப்பதும், ஆம்புலன்ஸ் டிரைவர்களை குண்டு போட்டு அழிப்பதும், உயிரை பாதுகாக்கின்ற மருந்துகள் கிடைக்காமல் இருப்பதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்து கொண்டிருந்த இஸ்ரேலுக்கு காசா மக்கள் மீது ஒரு பாசம் வந்து அந்த பாசத்தில் போலியோ வேக்சின் போட்டுக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறது என்று சொன்னால் என்ன பொருள்? நம்ப முடியவில்லை. எனக்கு தெரிந்து இந்த போர் நிறுத்தத்தை இந்த வழியாக, இந்த பின்வாசல் வழியாக ஒத்துக்கொண்டு தப்பித்து விடுவோம் என்ற முடிவுக்கு வந்துவிட்டார் இந்த தகனு. இல்லையேல் அவர் நிச்சயமாக இதை ஒத்துக்கொண்டு இருக்க மாட்டார். ஏன்னா அங்கே இருக்க எல்லாரும் சாவணும், எதுவுமே கிடைக்காமல் சாவணும். பென்கர் என்ன சொல்லிட்டு இருக்கார்? அணுகுண்டை போட்டு அழிக்கணும் முன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இவர்கள் 8 மணி நேரம் எப்படி ட்ரூஸை ஒத்துக்கொண்டார்கள்? அந்த ட்ரூஸை ஒத்துக்கிட்டு படைகளை அங்கே நிறுத்த வேண்டியதானே? கான் யூனுஸ், டயரல் பலா, ரஃபா பல இடங்களில் இருந்து படைகளை பின்வாங்கி இருக்கிறார்கள். அவர்களை நீங்கள் மீண்டும் போக வேண்டும் என்று சொன்னால் இந்த வேலையை மட்டும் இங்கே வச்சுக்காத அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 98th brigade இது வந்து இந்த நெட்சாரிமை பாதுகாக்க இருந்த அந்த பிரிகேடு வந்து நாங்கள் எங்கள் பணி முடிந்தது என்று சொல்லியிருக்கிறார்கள். பாதுகாக்க முடியாதுன்னு பச்சையாக சொல்லியிருக்காங்க. இப்போ ஜோ கேலண்டுக்கும் நத்தியானுவுக்கும் இடையில சண்டை. என்னடா இவ்வளோ நாள் நான் சொன்னேன் உனக்கிட்ட, நம்ம அழிஞ்சிக்கிட்டு இருக்கேன், நீ நிறுத்தி இந்த போர் நிறுத்தத்தின் மூலம் அந்த பிணை கைதிகளை கொண்டு வந்து விடலாம், ஹாஸ்டேஜஸை கொண்டு வந்துடலான்னு நீ முக்கால்வாசி வரையும் கொலை செய்து போட்ட. இப்போ போய் ஒன்றும் இல்லாததுக்கு ஒரு ட்ரூஸை நீ இது பண்ணியிருக்க. இப்போ நெட்சாரிம் சொன்னியா, அது என்னாச்சு? நெட்சாரிம் பற்றி நத்தியானுக்கு நேற்று முழுவதும் பேசலை. ஆனால் ஃபிலடெல்ஃபியாவில் ஃபிலடெல்ஃபி இதை வந்து வச்சு நான் மொத்த காசாவையும் கண்ட்ரோல் பண்ணிவிடணும்னு ஒரு வேதாந்தத்தை பேசுகிறான். அதை உடனேயே எகிப்து கண்டித்து இருக்கிறது. ஒரு சின்ன டவர் கூட அங்கே வைக்க விட மாட்டேன், ஒரு சிசிடிவி கேமரா கூட நீ வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி இருக்கிறது. இப்போ உள்ளதும் போச்சுடா நொல்ல கண்ணான்னு ஒத்துக்கிட்டதுக்கு அத்தனை பேரையுமே நீ வந்து உயிரோட கொண்டு வருவதற்கான ஒரு ஒப்பந்தத்தை கண்ணியமான முறையில் போட்டு கொண்டு இருக்கலாம். You have destroyed Israel.
எல்லாத்தையும் அழித்து முடிந்த பிறகு நீ இப்பொழுது ஒன்றுமில்லாத ஒரு காரியத்திற்கு போர் நிறுத்தம் என்று சொல்லி இருக்கிறாய் என்று சொல்லிவிட்டு ப்ரெஸ்ஸில் வந்து என்ன சொல்லிட்டார்னா, நெதன்யாகு அத்தனை ஹாஸ்டேஜும் இறந்தாலும் கவலைப்பட மாட்டான், அவன் வந்து தோல்வியை வேறு விதமாக ஒத்துக்கொள்கிறானே தவிர அவன் யதார்த்தங்களை ஒத்துக்கொண்டு எஞ்சியவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று பார்க்கவில்லை. இப்பொழுது மொத்த இஸ்ரேலும் காலி பண்ணிட்டு போகிறான். காலி பண்ணிட்டு போகும்போது அவனை செய்யக்கூடிய ஒரு நல்ல சொல்லிட்டு போகிற ஒரு முக்கியமான பணி என்னன்னா, இது என்ன இருந்தாலும் நம்ம ஆக்கிரமிப்பு படைகள் தானே, நான் அவன் பூமியில தானே வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம் என்று சொல்லுகிறார். ஆக இந்த நெட்சாரிம் கதை என்ன ஆச்சுன்னு தெரியல, என்ன ஆச்சுன்னு தான் சொல்ல தெரியலன்னு தான் சொல்ல முடியும். ஏனென்று சொன்னால் நாங்கள் அதிலிருந்து முழுமையாக பின்வாங்கிட்டோம்னு சொல்லலை. ஆனால் அதுக்கு பக்கத்தில் இருந்த கான் யூனுஸ் அங்கங்கெல்லாம் இது பண்ணிட்டான். இப்போ எப்படி காசாவை நீ கண்ட்ரோல் பண்ண போகிறான்னு கேட்டால் பிலடெல்பி காரிடரை வச்சு தான் நான் கண்ட்ரோல் பண்ண போகிறேங்கிறான். நெட்சாரிமை பேசலை, அதை கேலண்டு சுற்றி குட்டி கேட்குறான், நெட்சாரிம் என்னடா ஆச்சுன்னு கேட்குறான். இப்படி அவர்களுக்கு உள்ளால உள்ள சண்டை ஒரு பக்கம் இருந்தாலும் தோல்வியை எப்பொழுதோ எழுதி கொண்டு இருக்கிறார்கள். ஒரு அமெரிக்காவினுடைய பத்திரிகையாளன் ஒருவன் எழுதுகிறார் 2 நாளைக்கு முன்னாடி, நான் நெதன்யாகுவை தனியாக சந்தித்தேன், அவனுக்கு ஹமாஸை முற்றாக ஒழிக்க முடியும் என்ற நம்பிக்கை இல்லை, ஆனால் போர் நீடிக்கும் வரைக்குத்தான் அவனுடைய வாழ்க்கை இருக்கும் என எதிர்பார்ப்பதால் அவன் நிறுத்துவான் என சொல்வதற்கு இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போ அமெரிக்காவினுடைய ஸ்ட்ராட்டஜி ஒன்று பயங்கரமாக தோற்றுருக்கி பாருங்க. அதாவது அரபு நாடுகளை உங்களுக்குள்ளால் ISI இருக்கிறான், ஹூத்திஸ் இருக்கிறான், அல்லது அல் காய்தா இருக்கி, இந்த மாதிரி அமைப்புகளுக்கு பேரை சொல்லி டிவைடு பண்ணி உள்ள ஈராக்கையும் டிவைட் பண்ணி வச்சுருந்தான், சிரியாவையும் டிவைட் பண்ணி வச்சுருந்தான், சவுதி அரேபியாவை யமனு கூட மோத விட்டான். இப்படி பல்வேறு யுக்திகளை கையாண்டார். அது நாங்கள் சொல்கிறது டு டிவைட் அண்ட் டாமினேட். இதை டாமினேட் பண்ணிட்டு இருந்தால் அந்த மக்களுடைய கருத்து குழப்பங்களை ஏற்படுத்தி, அதில் முக்கியமான கருத்து குழப்பம் சியாசுனி வேறுபாடு. இப்போ அது அடிபட்டு போச்சு. அமெரிக்காவினுடைய divide and rule or divide and டாமினேட்டுங்கிற idea, கொள்கை, அதாவது பிரித்து அவர்களுக்கு மீது ஆதிக்கம் செலுத்து என்பது செத்து போய் நிற்கிறது. ஆகவே அமெரிக்காவும் ஒரு விதத்தில் தோல்வியைத்தான் தழுவி இருக்கிறது. இதனிடையே ஹிஸ்புல்லா ஒரு ஹவுதீஸ் ஒரு சர்ப்ரைஸ் அட்டாக்கை வாக்களித்திருக்கிறார். இஸ்ரேல் ஈரான் நாங்கள் வருகிறோம் கடல் வழியாக காத்திருங்கள் என்று சொல்லி இருக்கிறது. ஆக மொத்த இஸ்ரேலையும் அழித்து விட்டாய் என்று சொல்லிவிட்டு ஒரு இஸ்ரேலிய பத்திரிகையாளன் சொல்லுகிறான், இஸ்ரேல் அந்த லூப் ஆஃப் டெஸ்ட்ரக்ஷன், டூம்ஸ் லூப்புன்னு தலைப்பு போட்டு யூதர்களுடைய கொடியை போட்டு செய்தி சொல்லுகிறான். டூம்ஸ் லூப், கடைசி நாளின் கடைசி கட்டத்திற்கு வந்திருக்கிறோம் என்று. இனி இஸ்ரேல் எத்தனை நாள் இருக்கும் என்பதை எண்ணி தெரிந்திட வேண்டும். அதற்குள்ளால் ஹூத்திஸ் என்ன ஆச்சரியத்தை தருகிறார்கள், ஈரான் என்ன ஆச்சரியத்தை தருகிறது என்பதை நாம் பார்ப்போம். இணைந்திருங்கள். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.